தி சாய் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சாய்பாபா அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நாகசாய் டெம்பிள் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். சாய்பாபா காலனிக்கு முன்னாடி சாய்பாபா கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பீளமேட்ல வந்துட்டு இன்னொரு சாய்பாபா கோவில் இருக்கு. சோ இது ரெண்டு தான் வந்துட்டு கோவை மக்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா நம்ம கோவை ஆர்எஸ்புரம்ல பாத்துட்டீங்க அப்படின்னா நம்முடைய கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடத்துல இருந்து முக்கியமான இரண்டு நபர்களை நம்ம இப்ப வந்து சந்திக்க போறோம். சோ அவங்கள மீட் பண்ணி ஒரு சில சந்தேகங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யார் அவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சாய் பீடத்தினுடைய ஸ்தாபகர், ஆச்சாரியார், இவங்க ரெண்டு பேரும் தான். சோ ஸ்தாபகர் பாத்துட்டீங்க அப்படின்னா டாக்டர் பானு ஸ்ரீ சாய், அவங்களதான் சந்திச்சு நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம்மா.
ஜெய் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
வணக்கம்மா. எப்படி நீங்க வந்து ஒரு டாக்டர் இல்லைங்களா, எப்படி கோவில் கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தது?
பாபாவுடைய பேரருள் இருந்தா தான் ஒரு செங்கலை கூட வாங்க முடியும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பாபாவுடைய பேரருள் இருக்கிறதுக்கு போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சிருக்கணும். அது என் தாய் தகப்பன் செய்த புண்ணியம், அவங்களுடைய அருள், இந்த ரெண்டும் தான் இந்த திருப்பணியை எனக்கு நிமித்தமா கொடுத்திருக்காங்க. அந்த பணியை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
சரிங்கம்மா. இப்ப ஆன்மீக பயணம் உங்களோடதுன்னு எடுத்துக்கிட்டா எத்தனை ஆண்டு காலம் இருந்திருக்கும்?
அருமையான கேள்வி. 4 வயசுல இருந்து நமக்கு வந்து பாபாவினுடைய பேரருள். ஏன்னா 10 வருஷம் எங்க அம்மா குழந்தை இல்ல. அப்போ என்னுடைய தகப்பனார் என்ன செய்யறாரு, பாபா கிட்ட போய் வேண்டுறாரு, ஒரு குழந்தை வேணும். அவர் ஒரு குழந்தை கொடுக்கல, 3 குழந்தை கொடுத்திருக்காரு. இந்த குழந்தைகள் மிகப்பெரிய லெவல்ல என்னைய ப்ரமோட் பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குது போல இருக்கு. நமக்கு ஒண்ணும் தெரியாது. சோ அதே போல பிறந்தோம் வளர்ந்தோம். பாபாவினுடைய இன்னருளால 4 வயசுல ஒரு இந்திரா காந்தி அம்மையாரை வந்து ஒரு கனவின் மூலமா ESPN பவர்னு சொல்லுவோம், அந்த பவர் மூலமா நமக்கு ஒரு சமிகையை காட்டுது. அந்த சமிகை தான் என் தாத்தாவை வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு தெய்வீக அறிவுன்னு எங்களை அந்த தெய்வீக ஞானத்தோடவே வளர்த்த ஆரம்பிச்சாங்க. பரதக்கலை, இசைக்கலை, பஜனை, பெரிய பெரிய மகான்களுடைய சந்திப்பு, திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், இந்த மாதிரி இடங்கள்ல மகான்கள் எங்க இருக்காங்களோ அவங்களோட எல்லாம் எங்களை வந்து ஸ்தாபகம் பண்ணினார். திருவண்ணாமலை, திருச்செந்தூர், திருப்பழனி, திருப்பரங்குன்றம், இந்த மாதிரி அறுபடை வீடுகள்ல வசிக்கக்கூடிய சித்தர்கள், அதே போல நமக்கு சிவனுடைய அருளாளர்கள் மாணிக்கவாசக பெருமானாகட்டும், சுந்தரராகட்டும், இவங்களுடைய வழிவம்சத்துல நம்மளை கொண்டு போனாங்க. சைவ சித்தாந்தத்தை படிக்க வச்சாங்க. இதன் மூலம் ஒரு பக்தி விருத்தி ஆகி பாபாவினுடைய பேரருள் அந்த பர்டிகுலர் டைம், இதுக்கு மெயின் ஜாதகத்தை சொல்லணும்.
அந்த ஜாதகம் எப்ப நமக்கு வேலை செய்யணும்னு இருக்கோ அந்த டைம்ல நம்மளை வந்து ஆட்கொண்டார் பாபா. ஆட்கொண்டதுதான் மிகப்பெரிய விஷயம். ஆட்கொண்டது மட்டும் இல்லை, ஒரு வழி நடத்தியா வழிகாட்டியா உலகத்துக்கு இருக்கணுங்கிறத ஒரு 47 வருஷமா அவர் ப்ரமோட் பண்ணி புடம் போட்டு தங்கத்தை புடம் போடுற மாதிரி போட்டு நம்மளை இந்த நிலையில கொண்டு வந்து உட்கார வச்சு கர்ம வினை தீர்க்கும் சாயிப்பீடம்ன்ற ஒரு நிறுவனத்தை எப்படி பாபா மாஸ்டர் ஆகவும் நம்ம எல்லாரும் ஸ்டூடெண்ட் ஆகவும் அவர் வந்து ஒரு கோவிலு வழிபாடு அன்னதானம் பூஜை புனஸ்காரம்னு சொல்லல. He is a master, நம்மெல்லாம் ஸ்டூடெண்ட். என்ன இந்த வினைகளுக்கு ஒப்ப குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுக்கறதுக்கு you are the one of the teacher. He is a master, we are the teacher. The student it is in front of the front அப்படிங்கிற பாணியில தான் இந்த கோயிலுடைய வழிமுறைகள் எல்லாமே நடக்குதம்மா.
சரிங்கம்மா, எந்த அளவுக்கு இப்ப வேலைப்பாடுகள்லாம் முடிஞ்சிருக்கு?
இப்ப பாபாவினுடைய திருக்கோவில் வந்து கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. பாபா 4 மாசத்துல உட்கார்ந்து 4 மாடிக்கு சொந்தக்காரர் ஆயிட்டாரு. அது நீங்க எல்லாரும் பாப்பீங்க. துவாரகாமாயி அன்னதான ஹால் அப்படிங்கிற ஒரு திருப்பணி இப்ப போயிட்டு இருக்கு. அந்த திருப்பணி நடைபெற்று முடிஞ்ச உடனேயே அத்தனை பேருக்கும் அன்னதானம் தினமும் மதியம், தினமும் இரவு, தினமும் காலை 3 வேளையும் அன்னதானம் போடுறதுக்கு பாபா பணித்திருக்கிறார். அதற்கான பணிகள் போயிட்டு இருக்கு. கட்டுமான பொருள்கள், கட்டுமான பணிகளுக்கான நன்கொடைகளை பாபாவுக்காக யார் சிரமேற்கொண்டு தட்சணையா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் அனைவரும் தாராளமாக செய்யலாம். இது பாபா நான் மட்டுமே செஞ்சா அந்த கோயில் என்னோடதுன்னு ஆயிடும். ஊர் கூடி தேர் இழுக்கணும், அப்பதான் அந்த ஊருக்கே சிறப்பு. பாபா கோயில் கட்டுறது எல்லாரும் 10 100 20 கையில இருக்கிறத கொடுக்கும் பொழுது அது மிகப்பெரிய வளர்ச்சியான மரமா மாறும். அந்த தொகையை வச்சு கட்டும் பொழுது அனைவருக்கும் புண்ணியம் பகிர்ந்தளிக்கப்படும்.
இப்ப பாபாவுடைய கோவில் வந்து இங்க கட்ட போறேன்னு சொன்னீங்க, கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க. எந்த மாதிரி ஒரு கோவிலை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்? நிறைய பாபா 2 கோவில்கள் இருக்கு நம்ம கோவில்ல ஆல்ரெடி, ரொம்ப பிரபலமான கோவில்கள். மூன்றாவதா நம்மளுடைய கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடம் இருக்கு அப்படிங்கும்போது இங்க வந்துட்டு நீங்க எந்த மாதிரி கட்டுமான பணிகள்ல ஒரு ஐடியா வச்சு?
அருமையான கேள்விடம்மா. இப்ப இது யாருமே என்கிட்ட கேட்கல. அம்மா எல்லா கோயில்களும் கட்டுறாங்க, சாதாரணமா கட்டுறாங்க, ஒரு அதுக்குள்ளார ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கும். ஆனா நம்ம கோவிலை பொறுத்தளவு அதுக்குள்ள ஒரு ஜீவ சமாதி இருக்கு. நம்ம கோவிலுக்குள்ள கட்டுற அந்த இடத்துக்குள்ள ஒரு அம்மையார் பாம்பு ரூபத்துல இது யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. பட் குப்த வித்தையா நாங்களே மறைச்சு வச்சு மறைச்சு வச்சோம்னா அது பிரயோஜனம் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் தெரியல, அது ஒரு மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சியா மாறும். அதை நான் நிமித்தம் நான் பாபா கிட்ட உத்தரவு கேட்டு உங்ககிட்ட சொல்றேன். அந்த இடத்துல ஒரு ஜீவ சமாதி இருக்கு. நாங்க கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா ஒரு கடைகளுக்கு வாடகை கூட்டம். நான் ஒரு ஹாஸ்பிட்டல், ஆக்சுவலி நான் ஒரு மனநல மருத்துவர், ஒரு ஹாஸ்பிட்டல் வைக்கணும்னு நான் நினைச்சேன், அதுவும் நடக்கல. அப்ப நாங்க பிரசங்கம் பார்த்தோம், ஏன் இந்த பூமியில எதை வச்சாலும் நடக்கல அப்படின்னு. அப்பதான் நல்லா கிளியரா ஒரு வார்த்தை புரிஞ்சுது, அதுக்குள்ளார ஜீவ சமாதி இருக்கிறதுனால யாருக்கும் அதுக்கு அனுமதி இல்லை, ஈவன் அது எனக்கே அனுமதி இல்லை. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. பாபாவினுடைய அசரீரி ஒரு முறை வந்து அது என்னுடைய இடம், நீ எதுக்கும் வச்சாலும் அது என்னாகாது, விருத்திக்கு வராது அப்படின்னு ஒரு முறை கொரோனாக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி பாபாவினுடைய பேரருள் அசரீரியாக வந்து இது என்னைய நீங்க உட்கார வை அப்படின்ற அந்த அசரீரிக்கு இணங்க அந்த இடத்துல பீடம் கட்டி பாபா உட்கார வச்ச 4 மாசத்துல 4 மாடி தூக்கிட்டாருன்னா இதுதான் ஆதாரமா. வழிபாடுன்னு கேட்டீங்க, அருமையான வழிபாடுகளை பாபாவே நமக்கு கொடுத்திருக்கார். எல்லா கோயிலுக்கும் நீங்க சொன்ன இந்த நாகசாய் மந்திர் ஆகட்டும், ஒவ்வொரு பாபா கோவில் ஆகட்டும், வழிபாடுகள் 4 ஹாரத்தி. பாபாவினுடைய ஹாரத்தி ரொம்ப முக்கியம், அது வழிபாடு இருக்கும், சாப்பாடு இருக்கும். இது காமன் இல்லையா, உங்களுக்கு தெரியும், ஆஸ் அ சாய் டிவோட்டி உங்களுக்கு தெரியும். பட் நம்ம கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடத்துல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, Baba is a master, we are the student. அதுக்கு தக்கன பாபா 7 சப்தவித பூஜா கிரமங்கள்னு ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கார். முதல்ல ஹாரத்தி, இரண்டாவது சத்சங்கம், மூணாவது பஜனை, நாலாவது தியானம், அஞ்சாவது தட்சிணை எடுத்தல், ஆறாவது டெஸ்டிமோனியல் சொல்றது. போன வாரம் வேண்டிட்டு போயிடுப்பாங்க, இந்த வாரம் அவங்களுக்கு நடந்திருக்கும், அதை டெஸ்டிமோனியலா வந்து வியாழக்கிழமை சொல்றது. ஏழாவதாக சப்தவித பூஜா கிரமத்துல ரொம்ப முக்கியமானது, பாபாவுக்கு விருப்பமானது அன்னதானம். ஆக இந்த 7ம் நம்ம பக்தர்கள் ஒழுங்கா கடைபிடித்து பக்காவா இதை அவங்க மேற்கொண்டு நடத்துறாங்கன்னா இந்த வாரம் செய்யக்கூடிய பலாபலன்கள் அடுத்த வாரம் அவங்களுக்கு கனியா அவங்க கையில எதை நினைச்சாலும் கிடைக்கும், நடக்குங்கிற பேஸ்ல நமக்கு அப்பா வழிமொழிஞ்சு சொல்லியிருக்கார். அவர் சொன்ன சப்தவித பூஜா கிரமத்துல நம்ம கோயில் வழிபாடு முறைகள் நடந்துட்டு இருக்கு.
ரொம்பவே நன்றி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்மளுடைய கர்ம வினை தீர்க்கும் சாய் பீடத்துல வந்து பாத்தீங்கன்னா எதனால இது உருவாக்கப்பட்டது, எப்படி இது உருவாக்கப்பட்டது, சாய்பாபாவுடைய அசரீரியே வந்து கேட்டு இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து நம்மளுடைய அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்க யாராவது இந்த கட்டுமான பணிக்கு வந்துட்டு உதவி செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் நீங்க தாராளமா உங்களுடைய பங்களிப்பு 10 ரூபாயா இருந்தா கூட நீங்க அதை பண்ணி உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஜெய் சாய்ராம்.
जगज्जालपालं गजत्कण्ठमालं शरच्चन्द्रबालं महादैत्यकालं नभो नीलकायं दुरावारमायं सुपद्मासहायं भजेऽहं भजेऽहम्। सदाम्बोधिवासं गलत्पुष्पहासं जगत्सन्निवासं शतादित्यभासं गदाचक्रशस्त्रं लसत्पीतवस्त्रं हसच्चारुवक्त्रं भजेऽहं भजेऽहम्। रमाकण्ठहारं श्रुतिव्रातसारं जलान्तर्विहारं धराभारहारं चिदानन्दरूपं मनोज्ञस्वरूपम्।